ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 11, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சாயுஜ்யத்தை அடைவது, அதாவது பரமாத்மாவுடன் இரண்டர கலப்பது என்ற குறிக்கோளையே நீங்கள் எப்போதும் கருத்தில் கொண்டிருக்க வேண்டும். அதை விடவோ மறக்கவோ வேண்டாம். கடலை நோக்கி மெதுவாக பாயும் நதியைப் போல இருங்கள். சென்னையிலிருந்து தான் அடைய வேண்டிய இடமாகிய கொல்கத்தா செல்வதற்கு டிக்கெட் வாங்கிய ஒருவர் பயணத்தின் போது இடையில் வேறெந்த இடத்திலும் இறங்க மாட்டார். தான் சென்றடைய வேண்டிய இடத்தை எப்போதும் கருத்தில் கொண்டிருப்பார். நிச்சயமாக வழியில் உள்ள இடங்கள் மற்றும் காட்சிகள் மனதை கவரக்கூடியதாக இருக்கலாம். அவர் சிற்றுண்டிக்காக அங்கும் இங்கும் இறங்கலாம். ஆனால் இடையில் வேறெங்கும் தன்னுடைய இல்லத்தை தேட மாட்டார். சாலோக்கியம், சாமீபியம் மற்றும் சாரூபியம், அதாவது முறையே இறைவனுடைய சந்நிதியில் இருப்பது, இறைவனுக்கு அருகாமையில் இருப்பது, இறைவனை ஒத்த ரூபத்தை பெறுவது ஆகிய நிலைகள் இடையில் வரலாம். உண்மையில் அவை வரத்தான் செய்கின்றன. ஆனால் அந்த நிலைகளோடு திருப்தி அடைந்து விட வேண்டாம். அவை இடையில் வரும் ரயில் நிலையங்களை போன்றவை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் ஒவ்வொரு ரயில் நிலையத்தையும் கடந்து மேலும் தொடர்ந்து பயணித்து உங்கள் இலக்கை அடைந்தாக வேண்டும். தெய்வீக அருளுரை செப்டம்பர் 2, 1963. உலகில் வாழ்ந்து கொண்டே உங்களுடைய கடமையை ஆற்றி பொறுப்பை நிறைவேற்றுங்கள். ஆனால் குறிக்கோளின் மீதே கவனமாக இருங்கள். அதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.